உள்ளத்தை வழங்கி அப்புறம் சொல்றார், கண்ணு கண் கண்ணெறியால் காமனையும் பொடியா வைத்தார், கடிக்கமல மலர் வைத்தார், கைலை வைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா கண்ணிலிருந்து எழுந்த தீயினால், நெற்றி கண்ணிலிருந்து எழுந்த தீயினால் காமனை பொடி செய்து தீயினையும் நீரினையும் தம்முடல் ஒன்றிலேயே கொண்டு அடியவர் உள்ள தாமரையையும் கைலை மலையை தம் இருப்பிடமாக அமைத்து, அடியவருடைய உள்ள தாமரை அப்படிங்கிறார் இதில். அதாவது திண்ணெறியும் தன்முணலும் உடனே வைத்தார், திசை தொழுது மிசையமரர் திகழ்ந்து வாழ்த்தி திண்ணெறியும் தன்புணலும் உடனே வைத்தார். அதாவது பெருமானுடைய உடம்புல வந்து தீயும் இருக்குது, அதே மாதிரி நெருப்பும் இருக்குது. ஏன்னா காமனை எரித்தது நெருப்பு. அடியார்களுக்கு அருள் செய்கின்ற பொழுது அந்த எப்படி இருக்கு பெருமான், அப்படி தண்ணிய நீர்மையோடு இருக்கிறார் என்று சொல்லி, அப்படி மேலுலகில் உள்ள தேவர்கள் எந்த திசைகளிலிருந்தும் தொழுது வணங்கி வாழ்த்தியும் கூட கிட்ட இயலாத தம் திருவடிகளை என் தலைமேல் வைத்த பேரழின் தன்மை உடையவர் நன்னறிய சிவானந்த நன்னறிய திருவடியன் தலைமேல் வைத்தார் அப்படின்னா. அப்படின்னா நன்னறிய திருவடினா கிடைத்தற்கரிய திருவடின்னு அர்த்தங்க. யாருக்கு கிடைத்தற்கரிய திருவடி? சிவ அடி தேவர்களுக்கு கிடைத்தற்கரிய திருவடி. கனவிலும் தேவர்கரியாய் போற்றி நனவிலும் நாயேனுக்கு அருளினை போற்றி. திருவாசகம். கனவுல கூட தேவர்களால் அறிய முடியாதான். அப்படிப்பட்ட பெருமான் திருவடி நினைவில் வந்து பெருமான் மணிவாசக பெருமானை ஆட்கொண்டான். அதான் இங்கே சொல்றார். அதாவது நன்னறிய திருவடி என்று சொல்லி சொல்லுவது அருமையான இடம். தேவர்களுக்கு கிடைக்காத திருவடி. அதாவது அப்பர் சாமிகள் திருவடி அடைகிறார் இல்லைங்களா நல்லூரில். அப்போ இதுதான் சொ இந்த மாதிரி சொல்லுதான் வருது அங்கே. சேக்கிழார் பெருமான் இதைத்தான் சொல்கிறார். மண்முதலாம் உலகத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்தத்து ஞான வடிவேயாகி அன்னலார் செவடிக்கீழ் ஆண்டரசு அமர்ந்திருந்தார் அப்படிம்பார். இந்த நன்னறிய